Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் வந்து hospital தாங்க போயிட்டுருக்கோம். என்ன பண்ணுறது, ஹாஸ்பிட்டலுக்கே அலையிற மாதிரி ஆயிடுச்சு. கால் வலிக்காக ஃபிசியோதெரப்பி பண்ணுறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர், அதாவது வந்து நாங்கள் இருக்கிற ஊர் இப்போது கும்மிடிப்பூண்டி. நான் நிறைய டைம் நான் சொல்லிட்டேன். எங்களோட நேட்டிவ் தான் வந்து திருவண்ணாமலை. நாங்கள் வந்து இங்கே வந்து பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். அப்படியே வாங்க பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போகிற ஹைவே. இதில் நேராக போனீங்கன்னா ஹைதராபாத் வந்து வந்துடும். நடுவில் பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி, தடா, திருப்பதி அந்த ரோடுமே இதுதான். இதில் போனீங்கன்னா நேராகவே வந்துடும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே வந்து சிப்காட் தான் இருக்கும். நிறைய பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு அந்த ஏரியா தான் இது. நிறைய கம்பெனிஸ், நிறைய இது இருக்கும். அங்கே தூரத்தில் பாருங்கள் ஒரு ட்ரெயின் தெரியுது. அந்த வியூ வந்து நல்லா இருந்ததுனால நான் எடுத்துகிட்ருக்கேன். அப்படியே நேராக போனோம்னா கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் ரெட் ஹில்ஸ் வந்துடும். நாங்கள் அங்கே இருக்கிற ரீலா hospital அங்கே தான் போயிருந்தோம். பைக்கில் வந்து ஈவினிங் டைம் தான் போயிருந்தோம். செம்ம கிளைமேட் நல்லா இருந்துச்சு, வெயில் அவ்வளோக்கா இல்லை, நல்லா இருந்துச்சு. இப்போது அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன hospital. அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் உக்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா டாக்டர் வர்றதுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு போட்டிருந்தோம் அப்பாயின்மெண்ட். அவங்க வந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் ஃபைவ் டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் வந்தாங்க. கொஞ்சம் நேரம் வந்துட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ண சொல்லியிருந்தாங்க. ஃபார்ம் ஃபில்லப் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்துருந்தோம். உள்ளே போனாலே பார்த்தீங்கன்னா எல்லாமே காசு தான். அந் அப்படி தான் வந்துட்டு இப்போல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்குது போல். ஜஸ்ட்டு ஒரு ஃபிசியோதெரப்பிக்காக தான் போனோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா காசு நல்லா பிடுங்கி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரீலாக இருக்கு இல்லையா, அதில் தான் போயிருந்தோம். இதில் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன் நான் டாக்டர்கிட்ட. போயிட்டு ஒரு ஃபார்மை கொடுத்து இந்தாங்க ஃபில்லப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம், நாங்கள் அட்மிட்லாம் ஆகலைங்க, ஜஸ்ட்டு ஃபிசியோதெரப்பிக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னேன். இல்லைங்க, இது வந்து நான் நார்மலாக அவுட் பேஷண்ட் வந்தீங்கன்னா ஃபார்மாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு ஒரே சிரிப்பு.
சும்மா காசு அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணோம்.
நான் வந்து என்ன ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை கிண்டல் பண்ணிகிட்டே பார்த்தீங்கன்னா அப்படியே பேசிகிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் டாக்டர் பார்த்துட்டு வேறு எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா எங்கேயும் போகல, ஸ்கூட்டி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கே தான் போனோம். ஸ்கூட்டி வந்து புக் பண்ணிவிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபைவ் டேஸில் வந்து ஸ்கூட்டி வந்து வந்துடும். வாங்கலையா வாங்கலையான்னு கேட்டிருந்தீங்க, வாங்கியாச்சு. எலக்ட்ரிக் பைக் தான் வாங்கியிருக்கோம். ஏன் எலக்ட்ரிக் பைக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பைக் வந்து பார்த்து நான் தான் வந்து ஸ்கூட்டி வந்து யூஸ் பண்ண போகிறேன். எனக்காக தான் வந்து வாங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பாப்பா ரெண்டு பேர்த்தையும் நான் வந்து ஸ்கூல் சேர்த்துட்டேன். இப்போது குட்டி பாப்பாவையும் எல்கேஜி வந்து ஸ்கூல் சேர்த்தாச்சு. அதனால் ரெண்டு பேரையும் வேனில் வந்து அனுப்ப வேண்டாம், நீயே போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஸ்கூட்டி வந்து வாங்கி தராங்க. அதனால் பெட்ரோல் வண்டி வேண்டாம், நம்ம சும்மா ரஃப்யூஸ்க்கு தானே, ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் தான் இங்கேருந்து ஸ்கூல் இருக்கும், அதுக்காக தான், அதனால நீ வந்து இதே வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி வந்து இந்த ஷோரூம் பக்கத்துலேயே சர்வீஸ் சென்டர் இருக்குது, அவங்களோடது தான் அங்கே வந்து இருந்துச்சு. இது வந்து ஆம்பியர், அதை தான் வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அது பார்த்திங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா இதுதான் பிடிச்சிருந்தது ஆம்பியர். ஆனால் அங்கே போய் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த மாடல் வந்து ஏதோ பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு வண்டி. இது பார்த்திங்கன்னா என்னால் தூக்க முடியாது, அதுக்கப்புறம் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு மூணு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாடல் பார்த்தோம். அதில் வந்து ஒரு மாடல் தான் வந்து புக் பண்ணிட்டு வந்தாச்சு. பாதி பேமெண்ட் வந்து கட்டிட்டோம். நாளைக்கு வந்து கொஞ்சம் பேமெண்ட் கட்டி ஆர்சி புக்கு அதுக்கப்புறம் எல்லாமே ப்ரொசீஜர்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து வண்டி வந்து அவங்களே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க, வீட்டுக்கே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் வண்டியில் இருக்கிற அந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் ஃபிட் பண்ண வேண்டியது இருக்காம், அதெல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு நாளைக்கு லீவு, திங்கக்கிழமை பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு எல்லா ப்ரொசீஜரும் முடிச்சுட்டு நம்மளுக்கு வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க வண்டி. ஏதாவது சர்வீஸ் வேணும்னாலும் நம்ம வந்து இங்கே தான் பார்த்திங்கன்னா வந்தாகணும். அதனால நாங்கள் கிட்டே இருக்க மாதிரி எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியெல்லாம் புக் பண்ணியாச்சு. அங்கேயே ரெண்டு மணி நேரம் பார்த்திங்கன்னா போயிடுச்சு. வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதை எடுத்துக்கிட்டு தலைவலியே எனக்கு வந்துடுச்சு. அங்கேருந்து நேராக எங்கே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரெட் ஹில்ஸில் வந்து மணி டெக்ஸ்டைல்ஸுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று இருக்குது, அதை நான் பார்த்துருக்கேன். அங்கே போயிருக்கோம், அங்கே ட்ரெஸ்ஸும் வாங்கியிருக்கோம். இது உள்ளே நாங்கள் சும்மா ஏதாவது சும்மா அப்படியே ஏதாவது இருந்துச்சுன்னா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்தோம். புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல். அது எப்போ பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, இது புதுசான்னு கூட எனக்கு தெரியல. யாராவது இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். பேர் கூட ஏதோ பேர் கூட பார்த்திங்கன்னா ஏதோ பிரம்மாண்டமான மணி டெக்ஸ்டைல்ஸ்ன்னு ஏதோ போட்டு இருந்துச்சு. அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா சும்மா தான் உள்ளே போனோம், ஏதோ வாங்குறதுக்காகலாம் போகல. சரி அங்கே போய் பார்த்த உடனே எப்படி சும்மா இருக்க முடியும், ஏதாவது வாங்கிட்டு தானே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா ஒரு டாப் மட்டும் எடுத்தேன். சும்மா ட்ரையல் மட்டும் பார்த்துட்டு இருந்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் நான் வாங்கலைங்க, சும்மா நான் சா சிம்பிளாக ஒரு டாப் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் வா. நான் கிளாஸ் இல்லைம்மா அப்படியா?
என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா நீ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்து நின்றுட்டு இருந்தார்.
இங்க எப்படி வா.
நான் வாங்கிட்டு வந்தோடனே என்னை பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரமா அப்படின்னு சொன்னேன். ஆமாம், நீங்கள் மட்டும் பைக் வாங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் பண்ணும்போது நாங்கள் ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு ரெண்டு மணி நேரம் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தோம்.
ஏய், எப்படி வர பாரு. ஏன் சுடிதார் வாங்குறதுக்கு என்ன ரெண்டு மணி நேரமா உனக்கு? உன்னெல்லாம் நம்பி கடைக்கு கொண்டு போனா வச்சுக்க, நான் செத்துருவேன்.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக போயிட்டு டைம் ஆயிடுச்சு. இதுக்கே வந்து ஒரு எயிட் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு.
எங்க இருந்து வரேன்?
இதுக்கு மேலே வீட்டுக்கு போய் சமைச்சு சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஆளுக்கு ஒரு ரெண்டு ச நான் ரெண்டு சப்பாத்தி, அதுக்கப்புறம் அவர் வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டோம்.
இவ்வளோ நேரம் பசிக்கலையா உனக்கு?
சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே பைக்கில் வீட்டுக்கு வந்தாச்சு.
ஏம்மா, இவ்வளோ நேரம் பசி தெரியலையா உனக்கு?
வீட்டுக்கு வந் வரத்துக்கே பார்த்திங்கன்னா டென் ஓ கிளாக் ஆகிடுச்சு.
ம்.
செம்ம டயர்டு இன்றைக்கி.
அம்மா, இனிமேட்டு உனக்கு கடைக்கே வரக்கூடாது.
இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிக்கோங்க.